Hi hello friends, welcome back to our channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ என்னடா வந்துட்டு பஜ்ஜி, அப்பளம், ரைஸு எல்லாம் ஒரு திங்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? சாப்பாடு ஐட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? ஸோ என்னுடைய சிஸ்டர் பகவதி உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவங்களுடைய மாமனார் வந்து இறந்துட்டார். ஸோ அமாவாசை அமாவாசை திதிக்கு படைப்பாங்க இல்லையா? ஸோ அதுதான் படைக்கிறா. இப்போ தான் வந்து இது மாதிரி ஃபுல்லாக வந்து அப்பளம், பஜ்ஜி, பொரியல் எல்லாம் வச்சு படைக்கிறா. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கிறதால எல்லாமே வச்சு செய்ய மாட்டா. வந்துட்டு ஒரு ரசம், குழம்பு அதோட வந்துட்டு விட்டுருவா வந்து. ஸோ ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. ஸோ இதெல்லாம் பண்ணி அவருக்கு படைக்கிறது வந்து. ஸோ அந்தாண்ட அவங்க உட்காந்துருக்கிறது அவங்க மாமியார், ரெண்டு பசங்க, ஹஸ்பண்ட் வந்து வெளியில் வந்து ஒர்க் போயிருக்கிறாரு. ஸோ இப்போ தான் முடிச்சுட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு படைச்சிட்ருக்குறா, ரைஸ் வச்சு எல்லாமே. நீங்களும் அது மாதிரி வந்து உங்கள் வீட்டில் வந்துட்டு யாராவது பெரியவங்க வந்துட்டு தவறி இருந்தால் அவங்களுக்கெல்லாம் அமாவாசை எல்லாம் கும்பிடுவீங்கள்ல. ஸோ நான் வந்துட்டு கும்பிட்டது கிடையாது வந்து. ஏன்னா எனக்கு பிகினிங்லேயே மாமனார் மாமியார் வந்துட்டு கிடையாது. ஸோ என்னுடைய ஹஸ்பண்ட் வந்துட்டு சின்ன வயசுலேயே ஒரு விவரம் தெரியாத வயசுல போய் அதெல்லாம் இறந்துட்டாங்க வந்துட்டு அவங்க. ஸோ அதனால் நான் பெருசாக மேரேஜ் பண்ணதுலேருந்து நான் கும்பிட்டது கிடையாது வந்துட்டு. இந்த மாதிரிலாம் படையல் போட்டு இதெல்லாம் வந்து நான் பண்ணிக்கிட்டது கிடையாது. ஸோ மேரேஜ் ஆன செகண்ட் டேலேருந்து நாங்கள் வந்து தனியாக செப்ரேட்டாக தான் வந்துட்டு இருந்தோம் வந்து. அப்படி தான் சொன்னாங்க வந்து. அம்மா அப்பா கிடையாதுங்களா. ஸோ எல்லாமே அப்புறம் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் செப்ரேட் செப்ரேட்டாக தான் வந்துட்டு இருந்தோம். இந்த செகண்ட் வரையும் செப்ரேட்டு தான். இடையில ஒரு டிஸ்டர்பன்ஸு. ஸோ அதனால தான். அதனால் அந்த செகண்ட் வரையுமே நான் வந்து கும்பிட்டது கிடையாது. நம்மள்கிட்ட ஃபோட்டோவும் கிடையாது. இவர்கிட்ட வந்துட்டு ஃபோட்டோவும் இல்லை. ஃபோட்டோவும் வாங்கி வைக்கவும் இல்லை. அவங்க பேரண்ட்ஸோடய ஃபோட்டோவும் வந்து எடுத்து வைக்கவும் இல்லை. அதை ஃப்ரேம் பண்ணி வைக்கவும் இல்லை. அதனால் அவங்க எப்போ இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் என்னுடைய ஹஸ்பண்டுக்கு அதுவும் வந்து தெரியாது வந்து. எப்போ இறந்தாங்க, எந்த மாதம் இறந்தாங்கன்னு சொல்லிட்டு தெரியாது. மகத்துக்கு மட்டும் வந்து அன்றைக்கி போயிட்டு ஏதாவது இது பண்ணிட்டு வருவார் வந்து. அதுவுமே பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்துட்டு ஸோ அதுவும் வந்துட்டு அப்புறம் வந்து விட்டாச்சு. அதனால் நம்ம அமாவாசைலாம் பெருசாலாம் எடுக்கிறது படைக்கிறது அப்படிலாம் கிடையாது. எங்கள் அம்மா வீட்டில் வந்துட்டு செய்வாங்க வந்துட்டு. அம்மா வீட்டில் நான் சின்ன பிள்ளையில இருந்தபோது மாதம் மாதம் ஆனால் கரெக்டாக அந்த அமாவாசை வந்துட்டு படைக்கிறது, கும்பிட்றது. அப்புறம் நந்திக்கு, நந்தினா எங்கள் தாத்தா பாட்டி இறந்த இடத்துக்கு போயிட்டு அவங்களுக்கு தண்ணி ஊற்றி அவங்கள சூடம் ஏற்றி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்துட்டு படையல் போட்டு சாமி வந்துட்டு கும்பிட்றது. எப்பயுமே வந்துட்டு மாதம் ஆனால் அப்படி தான் வந்துட்டு. நாங்கள் வந்து காட்டில் இடுகாட்டில் கொண்டு போய் வைக்கல. அது மீன் சுடுகாடு சொல்லுவாங்க, சுடுகாடு இடுகாடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அங்கே கொண்டு போய் வைப்போன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ நாங்கள்லாம் கொண்டு வைக்கல. எங்கள் இடத்துலையே நாங்கள் வந்துட்டு வச்சுக்கிட்டோம் வந்து. எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டி, எனக்கு கொள்ளு பாட்டி 3 பேருமே வந்து எங்கள் சொந்த இடத்துலையே நாங்கள் வந்துட்டு வச்சுக்கிட்டோம் வந்து. எங்கள் தாத்தா என்ன சொன்னார், நான் இறக்கும்போது என் மனைவி பக்கத்தில் தான் வந்து என்னை வைக்கணும், என்னை எங்கேயும் கொண்டு வச்சிடாதீங்க அப்படின்னு சாகிறதுக்கு முன்னாடி பல தடவை சொல்லிக்கிட்டே தான் இருப்பார் வந்து. என்னை கொண்டு அங்கே கொண்டு தனியாக கொண்டு விட்டுறாதடா, எங்கள் அப்பாட்ட சொல்லுவார், தனியாக கொண்டு விட்டுறாதடா, உங்கள் அம்மா பக்கத்துலேயே என்னை வச்சிட்றா, உங்கள் அம்மா பக்கத்துலேயே என்னை வச்சிட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருப்பார் வந்து. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு எங்கள் தாத்தாரோட அம்மா, அடுத்து இந்தாண்ட எங்கள் தாத்தாவோட ஒய்ஃப் எங்கள் பாட்டி, எங்கள் பாட்டிக்கு பக்கத்தில் எங்கள் தாத்தா, அந்த மாதிரி தான் வந்துட்டு வச்சுருக்குறாங்க வந்து அந்த இடத்துல தான். அங்கே தான் நாங்கள் மாட்டுப்பட்டி அங்கே தான் இருக்குது வந்து. ஆடு வச்சுருந்தோம், இப்போ ஆடு இல்லை. இப்போ மாடு வச்சுருக்கோம், 2 மாடு வச்சுருக்கோம். மாடு கட்டுற இடத்துல தான் இருக்குது. அங்கே தான் காய்கறி இதெல்லாம் வந்து அம்மா வந்து போட்டு வைப்பாங்க. ஸோ மாதம் ஆனாக்கா அங்கே தான் போய் எங்கள் அம்மா தண்ணி ஊற்றி சாமி கும்பிட்டு படைச்சிட்டு இங்கே வீட்டுக்கு வந்து இலை போட்டு இந்த மாதிரி படைச்சிட்டு எங்கள் அம்மா வந்துட்டு இருப்பாங்க. எங்கள் அம்மாவுக்கும் அம்மா இறந்துட்டாங்க. எங்கள் அம்மாவோட அம்மா இறந்துட்டாங்க. எங்கள் அப்பாவோட அம்மா அப்பா 2 பேருமே இறந்துட்டாங்க வந்துட்டு. எங்கள் அம்மாவோட அப்பா தான் இப்போ வந்து இருக்கிறாரு. ஸோ எங்கள் தாத்தா வந்துட்டு 98 வயசு வரையும் இருந்தார் வந்து. ஸோ ரொம்ப ஏஜ்டு தான் வந்துட்டு. ஸோ அந்த அளவுக்கு எங்கள் அம்மாவும் பார்த்துக்கிட்டாங்க வந்து. எங்கள் அப்பாவும் பார்த்துக்கிட்டாரு, எங்கள் அம்மாவும் பார்த்துக்கிட்டாங்க, 2 பேரையும் பார்த்துக்கிட்டாங்க. ஏதாவது ஒன்று உடம்புல ஏதாவது ஃபால்ட்டு அப்படின்னாக்கா டக்குன்னு உடனே வந்துட்டு கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போயிடுவாங்க. அப்புறம் டாக்டர் என்ன சொன்னாங்க, இதுக்கு மேற்பட்டு வந்துட்டு எந்த ஒரு மெடிசன் எதுனா கொடுத்தாக்கா அதை வந்து அதோடைய உடம்பு வந்துட்டு அக்சஸ் பண்ணிக்கிற அளவுக்கு பாடியில் வந்து செல்ஸ்லாம் இல்லை. ஸோ செல்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப டவுன் ஆகிட்டே வருது. இனிமேட்டுக்கு நீங்கள் எங்கேயும் கொண்டு காமிக்க வேணாம். ஸோ நீங்கள் வந்துட்டு வீட்டிலே இனிமேட்டுக்கு வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எங்கள் தாத்தா ஒரு வைராக்கியமாக வந்துட்டு நான் தடியே ஊன மாட்டேன்னு சொல்லிட்டு கடைசி வரையும் தடியே ஊனவே இல்லை வந்து. அதை ஒரு தனக்கு ஒரு அவமான சின்னமாக நினைக்கிறார் வந்து தடி ஊன்றதே வந்துட்டு. அதனால் கடைசி வரையும் தடி ஊனாமையே இருந்து இறந்தார். இறந்தப்போ ஒரு வாரம்தான் ரொம்ப கொஞ்சம் பெட்டில் இருக்க மாதிரி இருந்தார். அப்புறம் வந்துட்டு இறந்துட்டார் வந்துட்டு. உடனே நான் யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன், எனக்கு கடவுள் அந்த மாதிரி தான் கொடுப்பான், உங்களை யாரையும் நான் கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருப்பார். ஸோ அதேமாதிரி அந்த 1 வீக் இருந்தார். அந்த 4th day fifth டேஸை வந்துட்டு இறந்துட்டார் வந்து. ஸோ இறந்தப்பெல்லாம் அவ்வளோ அழுக நானாக வந்து. எங்கள் தாத்தா என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பார் வந்து. ஸோ எனக்கு நினச்சி நினச்சி ஒரு டைம் வந்துட்டு ஃபீல் பண்ணுவோம் எப்பயுமே வந்துட்டு. சரி இருந்தால் நல்லாயிருக்கும், நல்லா காமெடியாக இருக்கும், அவருக்கும் எனக்கும் வாக்குவாதம்லாம் நிறையா இருக்கும். எங்கள் அப்பாவோட அப்பாவை தான் எனக்கு வந்துட்டு பிடிக்கும். அதேமாதிரி எங்கள் அம்மாவோட அம்மா எங்கள் பாட்டியை தான் பிடிக்கும். ஏன்னா நான் பிறக்கறதுக்கு முன்னாடி எங்கள் அப்பாவோட அம்மா இறந்துட்டாங்க வந்து. ஸோ எனக்கு தெரியாது, நான் வயிற்றுல இருக்கும்போதே இறந்தாங்களாம் வந்து. ஸோ நம்மளுக்கு அவங்களுக்கு தெரியாது. எங்கள் அம்மாவோட அம்மா எங்கள் பாட்டியை தெரியும். எங்கள் பாட்டி எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் வந்து. எனக்கு எங்கள் பாட்டிக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் வந்து. ஸோ அந்த மெமரபிள் எனக்கு ரொம்ப ஞாபகத்துக்கு வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய். சுற்றிட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.